யாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் ஐந்து அந்நாளிலே தபராலும் அபினோகாமின் குமாரன் பாராக்கும் பாடினதாவது கர்த்தர் இஸ்ரோவேலுக்காக நீதியை சரி கட்டினதின் நிமித்தமும் ஜனங்கள் மனப்பூர்வமாய் தங்களை ஒப்புக் கொடுத்ததின் நிமித்தமும் அவரை ஸ்தோத்தரியுங்கள் ராஜாக்களே கேளுங்கள் அதிபதிகளே செவிக் கொடுங்கள் நான் கர்த்தரை பாடி இஸ்ரோவேலின் தேவனாகிய கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன் கர்த்தாவே நீர் சேயிரிலிருந்து புறப்பட்டு ஏதோமின் வெளியிலிருந்து நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது வானம் சொரிந்தது மேகங்களும் தண்ணீராய் பொழிந்தது கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் கரைந்தது இஸ்ரோவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக சீனாயும் கரைந்தது ஆனாத்தின் குமாரனாகிய சம்காரின் நாட்களிலும் யாகேலின் நாட்களிலும் பெரும் பாதைகள் பாழாய் கிடந்தது வழி நடக்கிறவர்கள் பக்க வழியாய் நடந்தார்கள் தபோராளாகிய நான் மளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எலும்பு மளவும் கிராமங்கள் பாழாய்ப் போயன இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய்ப் போயன நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள் அப்பொழுது யுத்தம் வாசல் வரையும் வந்தது இஸ்ரவேலிலே நாற்பதுனாயிரம் பேருக்குள்ளே கேடகமும் ஈட்டியும் காணப்பட்டதுண்டே ஜனங்களுக்குள்ளே தங்களை மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்த இஸ்ரோவேலின் அதிபதிகளை என் இருதயம் நாடுகிறது கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் வெள்ளைக் கழுதைகளின் மேல் ஏறுகிறவர்களே நியாயஸ்தலத்தில் வீற்றிருக்கிறவர்களே வழியில் நடக்கிறவர்களே இதை பிரஸ்தாபியுங்கள் தண்ணீர் மொண்டுகொள்ளும் இடங்களில் வில் வீரரின் இறைச்சலுக்கு நீங்கினவர்கள் அங்கே கர்த்தரின் நீதி நியாயங்களையும் அவர் இஸ்ரோவேலில் உள்ள தமது கிராமங்களுக்குச் செய்த நீதி நியாயங்களையுமே பிரஸ்தாவப்படுத்துவார்கள் அது முதல் கர்த்தரின் ஜனங்கள் ஒலிமுக வாசல்களிலே போய் இறங்குவார்கள் விழி விழி தபோராளே விழி விழி பாட்டுப்பாடு பாராக்கே எழும்பு காமின் குமாரனே உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கிக் கொண்டுபோ இருந்தவர்கள் ஜனத்தின் பிரபுக்களை ஆளும்படி செய்தார் கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார் அமலேக்கு விரோதமாக இவர்களுடைய வேர் எப்ரா துளிர்த்தது உன் ஜனங்களுக்குள்ளே பென்னிமீன் மனுஷர் உனக்கு பின் சென்றார்கள் மாஹீரிலிருந்து அதிபதிகளும் செபிலோனிலிருந்து எழுதுகலை பிடிக்கிறவர்களும் இறங்கி வந்தார்கள் இசக்காரின் பிரபுக்களும் தபோராடே இருந்தார்கள் பாராக்கைப் போல இசக்கார் மனுஷரும் பள்ளத்தாக்கில் கால்நடையாய் அனுப்பப்பட்டு போனார்கள் ரூபனின் பிரிவினைகளால் உண்டான இருதயத்தின் நினைவுகள் மிகுதி மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டதென்ன ரூபனின் பிரிவினைகளால் மனோ விசாரங்கள் மிகுதி கீழேயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையிலே விட்டார்கள் தான் மனுஷர் கப்பல்களில் தங்கியிருந்ததென்ன ஆசேர் மனுஷர் கடற்கரையிலே தங்கி தங்கள் குடாக்களில் தாபரித்தார்கள் செபிலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள் ராஜாக்கள் வந்து யுத்தம் பண்ணினார்கள் அப்பொழுது கானானியரின் ராஜாக்கள் மெகிதோவின் தண்ணீர் அருகான தானாக்கிலே யுத்தம் பண்ணினார்கள் அவர்களுக்கு திரவிய கொள்ளை கிடைக்கவில்லை வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசராவோடு யுத்தம் பண்ணின கீசோன் நதி பூர்வ நதியாகிய கீசோன் நதியே அவர்களை அடித்து கொண்டு போயிற்று என் ஆத்மாவே நீ பலவான்களை மிதித்தாய் அப்பொழுது குதிரைகளின் குழம்புகள் பாய்ச்சலினாலே பலவான்களின் பாய்ச்சலினாலேயே பிளந்து போயின மோரைசை சபியுங்கள் அதன் குடிகளை சபிக்கவே சபியுங்கள் என்று கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார் அவர்கள் கர்த்தர் பட்சத்தில் துணை நிற்க வரவில்லை பராக்கிரமசாலிகளுக்கு விரோதமாய் அவர்கள் கர்த்தர் பட்சத்தில் துணை நிற்க வரவில்லையே ஸ்திரிகளுக்குள்ளே கேனியனான ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள் கூடாரத்தில் வாசமாயிருக்கிற ஸ்திரிகளுக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே தண்ணீரைக் கேட்டான் பாலை கொடுத்தாள் ராஜாக்களின் கிண்ணியிலே வெண்ணையைக் கொண்டு வந்து கொடுத்தாள் தன் கையால் ஆணியையும் தன் வலது கையால் தொழிலாளரின் சுத்தியையும் பிடித்து சிசராவை அடித்தாள் அவன் நெற்றியில் உருவக் உருவக்கடாவி அவன் தலையை உடைத்துப் போட்டாள் அவள் கால் அருகே அவன் மடங்கி விழுந்து கிடந்தான் அவள் கால் அருகே மடங்கி விழுந்தான் அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கே மடிந்து கடந்தான் சிசராவின் தாய் ஜன்னலில் நின்று பலகனி வழியாய் பார்த்து கொண்டிருந்து அவனுடைய ரதம் வராமல் போனதென்ன அவனுடைய ரதங்களின் ஓட்டம் தாமதிக்கிறதென்ன என்று புலம்பினாள் அவளுடைய நாயகிகளில் புத்திசாலிகள் அவளுக்கு உத்தரவு சொன்னதுமன்றி அவள் தானும் தனக்கு மறுமொழியாக அவர்கள் கொள்ளையை கண்டுபிடிக்கவில்லையோ அதை பங்கிட வேண்டாமோ ஆளுக்கு இரண்டொரு பெண்களையும் சிசராவுக்கு கொள்ளையிட்ட பல வருணமான ஆடைகளையும் கொள்ளையிட்ட பல வருணமான சித்திர தையல் ஆடைகளையும் கொள்ளையிட்டவர்களின் கழுத்துக்கு இருபுறமும் பொருந்தும் தையலுள்ள பல வருணமான ஆடைகளையும் கொடுக்க வேண்டாமோ என்றாள் கர்த்தாவே உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழியக்கடவர்கள் அவரில் அன்பு கூறியுள்ளவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள் பின்பு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் ஆறு பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள் அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்புக்கொடுத்தார் கொடுத்தார் மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்துக்கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கிக் கொண்டார்கள் இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலைக் கடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் ஆடுமாடுகள் கழுதைகளையாகிலும் வைக்காதே போவார்கள் அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல் திரளாய் வருவார்கள் அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததாய் இருக்கும் இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்துவிட அதிலே வருவார்கள் இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள் அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்டபோது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார் அவன் அவர்களை நோக்கி இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரீருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன் நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்கிறார் என்று சொன்னான் அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசிரியனான யோவாசின் ஊராகிய இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார் அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானீரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதைப் போரடித்தான் கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார் அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி ஆ என் ஆண்டவனே கர்த்தர் எங்களுடைய இருந்தால் இவை எல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன் கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்துச் சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்புக் கொடுத்தாரே என்றான் அப்பொழுது கருத்தர் அவனை நோக்கிப் பார்த்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ நீ இசுர வேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார் அதற்கு அவன் ஆ என் ஆண்டவரே நான் இசுர வேலை எதினாலே ரட்சிப்பேன் இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான் அதற்கு கர்த்தர் நான் உன்னோட கூட இருப்பேன் ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார் அப்பொழுது அவன் உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோட பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் நான் உம்மிடத்திற்கு என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிருப்பீராக என்றான் அதற்கு அவர் நீ திரும்பி வருமட்டும் நான் இருப்பேன் என்றார் உடனே கிதியோன் உள்ளே போய் ஒரு குட்டியையும் ஒரு மரக்கால் மாவிலே புளிப்பில்லாத அப்பங்களையும் ஆயத்தப்படுத்தி இறைச்சியை ஒரு கூடையில் வைத்து ஆணத்தை ஒரு கிண்ணத்தில் வார்த்து அதை வெளியே கர்வாலி மரத்தின் கீழ் இருக்கிற அவரிடத்தில் கொண்டு வந்து வைத்தான் அப்பொழுது தேவனுடைய தூதனானவர் அவனை நோக்கி நீ இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் எடுத்து இந்த கற்பாறையின் மேல் வைத்து ஆணத்தை ஊற்று என்றார் அவன் அப்படியே செய்தான் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் தமது கையிலிருந்த கோலின் நுனியை நீட்டி இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் தொட்டார் அப்பொழுது அக்கினி கற்பாறையிலிருந்து எழும்பி இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் பட்சித்தது கர்த்தரின் தூதனோ வென்றால் அவன் கண்களுக்கு மறைந்து போனார் அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு ஐயோ கர்த்தரான ஆண்டவரே நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான் அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம் பயப்படாதே நீ சாவதில்லை என்று சொன்னார் அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபிடத்தைக் கட்டி அதற்கு யகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான் அது இந்நாள் வரைக்கும் அபியேசிரியரின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கிறது அன்று ராத்திரியில கர்த்தர் அவனை நோக்கி நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் ஏழு வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு இந்த கற்பாறை உச்சியில பாங்கான ஒரு இடத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பலிபிடத்தை கட்டி அந்த இரண்டாம் காளையை கொண்டு வந்து அதை நீ போட்ட தோப்பினுடைய கட்டை விறகுகளின் மேல் சர்வாங்க தகனமாய் பலியிடக்கடவாய் என்றார் அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் பத்து பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான் அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மனுஷருக்கும் பயப்பட்டபடியினாலே அதை பகலிலே செய்யாமல் இரவிலே செய்தான் அந்த ஊர் மனுஷர் காலமே எழுந்திருந்தபோது இதோ பாகாலின் பலிபிடம் தகர்க்கப்பட்டதும் அதன் அருகே இருந்த தோப்பு வெட்டி போடப்பட்டதும் கட்டப்பட்டிருந்த பலிபிடத்தின் மேல் அந்த இரண்டாம் காலை இருக்க அவர்கள் கண்டு ஒருவரை ஒருவர் நோக்கி இந்த காரியத்தை செய்தவன் யார் என்றார்கள் கேட்டு போது யோவாசின் மகன் கிதியோன் இதை செய்தான் என்றார்கள் அப்பொழுது ஊரார் யோவாசை நோக்கி உன் மகனை வெளியே கொண்டு வா அவன் பாகாலின் பலிபிடத்தைத் தகர்த்து அதன் அருகே இருந்த தோப்பை வெட்டி போட்டான் அவன் சாக வேண்டும் என்றார்கள் யோவாஸ் தனக்கு விரோதமாக நிற்கிற அனைவரையும் பார்த்து நீங்களா பாகாலுக்காக வழக்காடுவீர்கள் நீங்களா அதை ரட்சிப்பீர்கள் அதற்காக வழக்காடுகிறவன் என்று காலையிலே காலையிலேதானே சாகக்கடவன் அது தேவனால் தன் பலிபிடத்தை தகர்த்தது நிமித்தம் தானே தனக்காக வழக்காடட்டும் என்றான் தன் பணிபிடத்தை தகர்த்தது நிமித்தம் பாகால் அவனுடைய வழக்காடட்டும் என்று சொல்லி அந்நாளிலே அவனுக்கு எருபாகால் என்று பெயரிடப்பட்டது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரர் யாவரும் ஏகமாய்க் கூடி ஆற்றைக் கடந்து வந்து எசரியல் பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கினார்கள் அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார் அவன் எக்காலம் ஊதி அபியேசுரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து மனாசே நாடங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி அவர்களையும் கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து ஆசேர் செபுலோன் நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான் அவர்களும் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி தேவரீர் சொன்னபடி என் கையினாலே இஸ்ரவேலை ரட்சிக்க வேண்டுமானால் இதோ நான் மயிலுள்ள ஒரு தோலை களத்திலே போடுகிறேன் பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இசுவேலை என் கையினாலே ரட்சிப்பீர் என்று அதனாலே அறிவேன் என்றான் அப்படியே ஆயிற்று அவன் மறுநாள் காலமே எழுந்திருந்து தோலை கசக்கி அதிலிருந்த பனி நீரை ஒரு கிண்ணம் நிறைய பிழிந்தான் அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன் உமது கோபம் என் மேல் இருப்பதாக தோலினாலே நான் இன்னும் ஒரே விசை சோதனை பண்ணட்டும் தோல் மாத்திரம் காய்ந்திருக்கவும் பூமி எங்கும் பனி பெய்திருக்கவும் கட்டளையிடும் என்றான் அப்படியே தேவன் அன்று ராத்திரி செய்தார் தோல் மாத்திரம் காய்ந்திருந்து பூமி எங்கும் பனி பெய்திருந்தது சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று ஆரோகண சங்கீதம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் உன் காலை தள்ளாட ஒட்டார் உன்னைக் காக்கிறவர் உறங்கார் இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதும் இல்லை கர்த்தர் உன்னைக் காக்கிறவர் கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கிக் காப்பார் அவர் உன் ஆத்மாவைக் காப்பார் கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார்